மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் கண்ணகியம்மன் ஆலயத்தின் முதலாவது பக்திரச காவிய பாமாலை இசை வெளியீட்டு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ஊடகவியலாளரும் வானொலி கலைஞருமான விஸ்வநாதன் பத்மஸ்ரீ அவர்களினால் இயற்றப்பட்டு பாடப்பட்டுள்ள இந்த பாடல்களின் இருவட்டு வெளியீட்டு நிகழ்வு ஆலயம் ஒன்றில் நடைபெற்றன. கிழக்கு மாகாணத்தின் ஆலயங்களில் வரலாற்றின் பெண்ணொருவர் செயலாளராயிருந்து நிகழ்வொன்றுக்கு தலைமை தாங்கி நடாத்திய நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. ஆலயத்தின் செயலாளர் செல்வி தயாள கௌரி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆலயத்தின் பூசகர் மற்றும் ஆலயத்தின் தலைவர் மற்றும் முன்னாள் நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் வகையில் இந்த பாடல்கள் அமைக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது ஊடகவியலாளரும் வானொலி கலைஞருமான விஸ்வநாதன் பத்மஸ்ரீ மற்றும் ஆலயத்துக்கு சிறப்பு சேர்ந்த முன்னாள் தலைவர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
கூடியிருக்கின்ற அனைவருக்கும் அன்னையின் அருளாட்சி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக் கொண்டு
கண்ணகி அம்மன் ஆலயத்தின் முதலாவது பக்திரச காவிய பாமாலை நிகழ்விற்கு இங்கு ஒன்று கூடியிருக்கும் ஆலய குருக்கள், உதவி குருக்கள், ஆலய நிர்வாக சபையினர், ஆலய விழா குழுவினர், அன்னதான குழுவினர் மற்றும் இந்த
கண்ணகி அம்மனின் அருளாசியோடு இன்றைய நிகழ்விலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர்
திரு சானா செந்தூரன் வண்ணக்கர் அவர்களை அன்பாக முன்றலுக்கு அழைக்கின்றோம். அவரை கௌரவிப்பதற்காக திரு அதனைத் தொடர்ந்து வண்ணக்கர் திரு அதனை தொடர்ந்து இறுதியாக தற்பொழுது எங்களுடைய
பாதாரவிந்தம் பணிந்தவனாக இந்த இடத்திலே
மாத்திரமின்றி இன்று மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாக இது கருதப்படுகின்றது. ஆம், இதில் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆம், இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற முக்கியஸ்தர்கள் முன்னாள் ஆலய வண்ணக்கர் குலாம் மற்றும் ஏனைய ஆலய பரிபாலன சபையினர் அனைவரும் இணைந்து இந்த இருவட்டினை வெளியிட இருக்கின்றார்கள். ஆம், அடியவர்களுக்கும் ஒரு மீண்டும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், இந்த இருவட்டினை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். ஆம், ஆலய பரிபாலன சபைகளோடு தொடர்பு கொண்டு இந்த இருவட்டினை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆம், ஒவ்வொரு வீட்டிலும்.